தேமுதிக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி ராஜ்யசபா சீட் கொடுக்கிறதோ அவர்களுடன் தான் கூட்டணி என நிபந்தனை விதித்துள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத்திடம் கேட்கலாம். நவஷாத், வணக்கம். தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது? அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா என்ன திட்டம் வைத்துள்ளார்? இது குறித்த விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு தேமுதிகவின் மீது குறிப்பாக அனுதாப ஓட்டு என்பது புதிதாக கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு அவங்க கட்சிக்குள் நிலவி வருகிறது. இந்த நிலையில் குறிப்பாக எங்க கட்சியில் யார் கூட்டணி வைப்பார்கள் ஒரு சூழ்நிலை, குறிப்பாக அதிமுகவா அல்லது பாஜக கூட்டணிக்கு செல்வார்கள். ஏன்னா அதிமுக குறிப்பாக கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் போது இவர் அதிமுக கூட்டணி இருந்தார்கள், பாஜக முழுமையாக இருந்தார். இந்த முறை அதிமுக பாஜகவிலிருந்து வெளிவந்து விட்டது. இந்த நிலையில தேமுதிகவை பாஜக சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்ள பாஜக திட்டமிட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இவர்கள் குறிப்பிட்ட இது நடந்த ஆலோசனை அவ்வப்போது பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் தொடர்ந்து ஆலோசனை கூட்டம் இருக்கிறார் கட்சி பிரமுகருடன். அந்த அடிப்படையில் ராஜ்யசபா சீட் ஒதுக்கும் கூட்டணி கட்சிகளுடன் கூட்டணி வைக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு தீர்க்கமாக முடிவெடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தேமுதிக ஒரு 4+1 என்ற தொகுதி அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன்னா கடந்த முறையை பார்க்கும்போது இவர்கள் சுசீந்திரம் நின்றாலும் கூட சில இடங்களில் தோல்வியுற்றது கூட பார்க்கப்படுது, பெரிய வெற்றி கிடைக்கவில்லை. அவர்கள் விருதுநகர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, வடசென்னை உள்ளிட்ட இடங்கள் தொகுதிகளை திட்டமிட்டிருப்பதாக தகவலியா இருக்கிறது. இருந்த போதிலும் அதிமுக புறமும் பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் பாஜக புறமும் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. ஆனால் எங்களுக்கு கோரிக்கை மாநில இடம் கிடைத்தால் மட்டுமே அவனும் பேச்சு நடத்திருப்பதாக தகவலியா இருக்கிறது. ஏன்னா கடந்த முறை இவர்கள் கோரிக்கை வைத்து அதிமுக தரவில்லை. அந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கு கிடைக்கிறார். பாமக இந்த கோரிக்கை தான் முன்வைத்திருந்தார்கள். மாநிலவை ஒன்று மற்ற மக்களவை கேட்டு கூட்டணி இருந்தார்கள். அதே போல பாணியை தற்சமயம் தேமுதிக கையில் எடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் எங்களுக்கு மாநில ராஜ்யசபா சீட் தரக்கூடிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை என்பது பாஜகவுடனும் ஈடுபட இருக்கிறார்கள், அதிமுகவிடமும் ஈடுபட இருக்கிறார்கள். இந்நிலையில் யார் இதற்கு ஒற்றுக்கொள்கிறாரோ அவருடன் கூட்டணி இருக்கும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இரு கட்சிகளும் குறிப்பாக தேமுதிக கூட்டணியில் பேச்சு நடத்துவாங்களா என்ற எதிர்பார்ப்பு கூட்டிருக்கிறது. ஆனால் திமுக செல்வாங்களா என திமுகவுடன் செல்ல வாய்ப்பில்லை. ஏன்னா திமுக பொறுத்தவரைக்குமே கிட்டத்தட்ட தன்னுடைய கூட்டணி கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டதாக தகவலியா இருக்கிறது. அந்த அடிப்படையில் முதல்வர்கள் வெளிநாடு சென்று பயணம் மேற்கொண்டு சென்னை வரும்பொழுது அந்த கையெழுத்தாக இருப்பதாக கூட தகவல் தெரிவித்தது. அந்த அடிப்படையில் தேமுதிக பொறுத்தவரைக்கும் பாஜக அல்லது அதிமுக என்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த ராஜ்யசபா சீட் யார் தரானோ அவனுக்கு கூட்டணி என்பது உறுதியாக இருப்பதாக தகவல் வெளியா இருக்கிறது. கீதா,
நவஷாத், தேமுதிகவை தொடங்கிய விஜயகாந்த் இல்லாமல் அக்கட்சி சந்திக்கும் முதல் தேர்தலாக இது இருக்கிறது. இந்த தேர்தல் அக்கட்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது?
மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதாவது விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு பிரதமர் அவர்கள் சென்னை தமிழகம் வந்த பொழுது இரண்டு இடங்களில், குறிப்பாக இரண்டு இடங்களில் நடைபெற்ற கூட்டத்தில் விஜயகாந்தை முன்னிறுத்தி சில வார்த்தைகள் அவரை புகழ்ந்து பேசியது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. அந்த அடிப்படையில் அவருடைய இறப்பிற்கு சேர்ந்த கூட்டம் என்பது அது வாக்காக மாறுமா என்ற எதிர்பார்ப்பு தேமுதிக நிலை வருகிறது. அந்த அடிப்படையில் பாஜக இவருடன் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்திருப்பதாக வெளியாகிறது. அந்த அடிப்படையில் இந்த வந்த கூட்டம் வாக்காக மாறுமா என்ற கேள்வி கேட்டால் வாக்காக மாற வாய்ப்பில்லை என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்தாலும் கூட அன்று அவர் உடல் அடக்கம் செய்த பிறகு தேமுதிக பொதுச் செயலர், தற்சமய பொதுச் செயலர் பிரேமலதா பேசும்பொழுது புள்ளி விவரத்தை பொறுத்த வரைக்குமே 15 லட்சத்துக்கு மேற்பட்டோர் இந்த கூட்டத்தில் வந்ததாக ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது முழுவதுமே தேர்தலை நோக்கிய ஒரு வார்த்தையாக தான் பார்க்கப்பட்டது என அரசியல் விமர்சகர் கூட கருத்து தெரிவித்தார்கள். அந்த அடிப்படையில் இது அனுதாப ஓட்டு மாற வாய்ப்பு இருப்பதாகவும், அந்த அடிப்படையில் எங்களை கூட்டணி வைப்பவர்களுக்கு அவர் அந்த கூட்டணிக்கு மிக பலம் வாய்ந்ததாக இருக்கும் என்பதே இவர்கள் வரக்கூடிய கட்சி பிரபல கட்சி முக்கியஸ்தருடன் பேச்சுவார்த்தை இது மிக முக்கியமாக அவர் முன்மொழிந்து வருவதாக தகவலியா இருக்கிறது. அந்த அடிப்படையில் இது வாக்காக மாறும் என தேமுதிகவினர் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த முதல் கூட்டணி கட்சியை பொறுத்த வரைக்கும் இவர் கேட்கக்கூடிய இடத்திற்கு கொடுப்பார்களா அல்லது இவர் அவர்கள் கேட்க எதிர்பார்க்காத இடம் அவர் குறிப்பாக கூட்டணி கூட கட்சி கொடுப்பார்களா என்ற எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.